யுகயுகமாய் சமர்வீரா. அத்தியாயம் 20. ஜெய் அகல்விழி வாழ்க்கை இப்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் 3 மாதம் தெளிவாகத்தான் போய்க் கொண்டிருக்கிறது. நம்பியாருக்கும் தீபனுக்கும் குண்டடிப்பட்டதை யாருக்கும் தெரியாமல் கமிஷனரை வைத்து மருத்துவமனையில் சேர்த்து ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கொண்டனர். இப்போது எந்த பிரச்சனை செய்தாலும் ஜெய் தங்களை சும்மா விடமாட்டான். இனி காத்திருந்து பதுங்கித்தான் அவனை போட்டு தள்ள வேண்டும். எதிரியாக எதிரே நிற்பதை விடவும் சாணக்கியனாக அவன் பின்னே இருந்து அவனை குத்த வேண்டும் என்று முடிவு செய்து அமைதியாகவே இருந்தனர். அதனால் அவரவர் வேலையை அமைதியாகவே செய்து கொண்டிருந்தனர். இப்போது திவாதான் தலையை பிடித்து கொண்டு சுத்தி கொண்டிருந்தான். காரணம் கிருமிகள் அல்ல, கனிகா. ஆக்சிடென்ட் நடந்து ஒரு மாதம் கழித்து திவா தனுஷை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றிருந்தனர். அவனுக்கு கையிலும் காலிலும் உள்ள கட்டினை பிரித்துவிட்டு ஒரு செக்கப் பண்ணிவிட்டு வருவதற்காக போயிருந்தனர். அவன் கூடவே ஜெய்யும் தன்னுடைய காரில் வந்திருந்தான். அகல்விழியை ஆதீசன் ஆபீஸில் விட்டுவிட்டு வந்திருந்தான். தனுஷின் கட்டெல்லாம் பிரித்துவிட்டு அவன் இப்போது நார்மலாகி விட்டான் என்றதுமே எல்லா செக்கப்பும் முடிந்து வெளியே வந்தனர். மூவருக்கும் சந்தோஷம். அதனால் உடனே ஹோட்டல் போலாமா, ரொம்ப நாளாச்சு என்று தனுஷ் கேட்கவுமே 3 பேருமாக எப்போதும் போகும் ஹோட்டலுக்கு சென்றனர். அது அவர்களுக்கு பாதுகாப்பானது என்று நம்பிக்கை உள்ள இடம் என்பதால் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். ஜெய்யின் பெரிய கார் கொஞ்சம் இடைஞ்சலாக நிற்கிறது, மாற்றிவிட வேண்டும் என்று மேனேஜரே வந்து பணிவாக சொல்லவும் ஜெய் எழுந்திருக்க அவனை இருக்க வைத்துவிட்டு திவா அவனிடமிருந்து சாவியை வாங்கி கொண்டு கீழே போனான். அவன் பார்க்கிங்கிலிருந்து வண்டியை ரிவர்ஸில் லேசாக பின்னே திருப்பவும் டமார் என்கின்ற சத்தம். பின்னே கார் எதுவும் வரவில்லையே என்று கீழே இறங்கி பார்த்தான் அவன். அங்கே தன்னுடைய ஸ்கூட்டியோடு பொத்தென்று விழுந்து கிடந்தாள் கனிகா. ஐயையோ இவளா என்று ஓடிப்போய் வண்டியை அவளிடமிருந்து காப்பாற்றி அவளையும் தூக்கி நிறுத்தினான். கீழே விழுந்ததில் அவளது கையில் சிராய்ப்பிருந்தது. வண்டி காலில் விழுந்ததில் கால் கொஞ்சம் வலிக்க தடுமாறி அவளின் கையை பிடித்தவன், வண்டி ரிவர்ஸ் எடுக்கிறேன்னு பின்னாடி லைட்டு போட்டு தானே எடுத்தேன், அது கூட பார்க்காம வந்து மோதிருக்கிற நீ, அப்படியே உன் வண்டியை தூக்கி தூர போட்டுட்டு நடந்து போ, அதான் உனக்கு சேஃப்டி, எனக்கும் சேஃப்டி. அவ்வளவுதான். கண்ணீர் பொல பொலவென்று கண்ணிலிருந்து ஊற்ற ஆரம்பித்து விட்டது. ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பித்து விட்டாள். எம்மா தாயே, எதுக்கு இப்படி அலற? பாக்குறவங்க என்னத்தாமா தப்பா நினைப்பாங்க. உன்னை பத்திரமா உன் வீட்டில் கொண்டு போய் வேணும்னாலும் விட்டுடுறேன், அழாத. இல்ல வீட்டுக்கு வேண்டாம், வேணும்னா உங்க வீட்டுக்கு வரட்டுமா என்று அழுது கொண்டே கேட்டாள். இதென்ன புது பிரச்சனை என்று முழித்தவன், உனக்கு வேற எதுவும் பிரச்சனை இல்லையே என்று அவளது தலையை தட்டி கேட்டான். நான் ஒன்றும் பைத்தியம் இல்லை. எதுக்கு என்ன பைத்தியம்னு சொல்றீங்க? நான் ஒரு டீச்சர் தெரியுமா? அதான் தெரியுமே, அதில் தான் எனக்கு டவுட்டே. அதற்கும் சேர்த்து அழுதவள் அதை பார்த்தவனுக்கோ ஓங்கி ஒரு அறை கொடுத்தால் என்ன என்று தோன்றிவிட்டது. ஆனாலும் தன்னுடைய பொறுமையை இழுத்து பிடித்து அவளை பார்த்தான். ஐயையோ, என் கையெல்லாம் ரத்தம் தெரியுமா? என்னால நடக்க வேற முடியல. நானே ஒருத்தங்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தேன், நீங்க என்னை இடிச்சு தள்ளிட்டீங்க இப்படி, இப்போ நான் என்ன பண்றது என்று அதற்கும் வேறு தனியாக அழுதாள்.
அடச்சி, அழுகையை நிறுத்து முதல்ல. இந்த 1ஆம் கிளாஸ் பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்க, என்னடி பிரச்சனை உனக்கு? கீழே விழுந்ததா இல்ல நான் இடிச்சதா என்று கொஞ்சம் குரலை உயர்த்தித்தான் கேட்டான். அவ்வளவுதான். சிறிதாக இருந்த அழுகை இப்போது ஏங்கி ஏங்கி அழும் அளவிற்கு போய்விட்டது. அடக்கடவுளே, இதென்ன எனக்கு வந்த சோதனை? இதுகிட்ட இருந்து தப்பிச்சா போதுண்டா சாமி என நினைத்தவன், நீ இங்க நின்று அழுதுகிட்டு வீட்டுக்கு அப்படியே அழுது முடிச்சுட்டு போயிறன, எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று அங்கிருந்து நகர்ந்தவனின் கையை பிடித்து கொண்டு அவனது பின்னாடி மறைந்து முதுகோடு ஒட்டி கொண்டு நின்றிருந்தாள். இவ என்ன செய்யறா என்று புரியாமல் பார்த்தவன், ஏய் ஏய் என்ன பண்ற? அகலோட ஃப்ரெண்டுன்னு சும்மா விட்டா என்னடி பண்ற? ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்ச நேரம் இப்படியே நில்லுங்கண்ண, அந்த கடங்காரன் போனதுக்கு அப்புறமா நீங்க என்ன திட்டுங்க என்றவள் அவனிடம் இன்னும் நெருங்கி நின்று மறைந்து கொண்டாள். இவ என்ன யாரை பார்த்து இப்படி பயப்படுறா? எதுக்கு இப்படி ஒளிஞ்சுக்கிறா? ப்ளீஸ் ப்ளீஸ் சத்தம் போடாதீங்க என்றவள் அமைதியாகவே நின்று கொண்டாள். அப்போது அந்த பக்கம் வந்த ஒருத்தனோ அவளது வண்டியை பார்த்துவிட்டு சுற்றி சுற்றி தேடிவிட்டு அவளை காணவில்லை என்றதுமே சென்று விட்டான். ஏய் யாரது? உன் பாய் ஃப்ரெண்டா? உனக்கெல்லாம் பாய் ஃப்ரெண்டு? அவனுக்கு பயந்து இங்க வந்து ஒளிஞ்சிருக்கியா? இல்ல அவனை ஏமாத்திட்டு ஓடி வந்துட்டியா என்று வாயிற்கு வந்ததை வந்து திட்டிக் கொண்டிருந்தான். அவள் இன்னுமே அழுது கொண்டுதான் இருந்தாள். அவளது கை வேறு வலிக்கவுமே அவன் திட்டியதற்கு பதில் சொல்லாமல் வண்டியை எடுக்க முயன்றாள். அவளால் அது முடியவில்லை. வண்டி மீண்டும் கீழே சரிந்து அவள் வண்டிக்கு மேலாக விழுந்திருந்தாள். அவள் சரியான மனநிலைமையில் இல்லை என்று தெரிந்து அவளை தூக்கி நிறுத்தியவன் அங்கு வண்டியை பக்கத்தில் ஒதுக்கி இழுத்து நிறுத்திவிட்டு அவளை காரில் ஏற்றி அருகிலிருந்த சின்ன டிஸ்பென்சரியில் மருந்தெல்லாம் போட்டு அழைத்து வந்தான். அதற்குள் ஜெய்யும் தனுஷும் சாப்பிட்டு இவனை காணவில்லையே என்று அவனுக்கு அழைத்தார்கள். எங்கடா இருக்க? அதுவா, குருஷேத்திரன் பொண்ணு கூட தான் இருக்கேன். என்னது என்று அதிர்ந்து கேட்டான் அவன். நீ ஏண்டா அதிர்ச்சி ஆகிற? அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வண்டியை ரிவர்ஸ் எடுக்கும்போது இடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டேன். கொஞ்சம் ரத்தம் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தேன்டா. நீ என் காரை எடுத்துட்டு போ, நான் அவளை விட்டுட்டு வந்துடுறேன். ம் ஓகே, கவனம். ம் சரி என்று ஃபோனை வைத்தான். உங்கள் வீட்டு அட்ரஸை சொல்லு, நான் கொண்டு போய் விடுறேன். வீட்டுக்கா? வேண்டாம் வேண்டாம், அந்த வீணா போனவன் அங்கே வந்திருப்பான், நான் போக மாட்டேன். நீங்கள் என்ன உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்களேன். 2 நாள் உங்கள் வீட்டில் இருந்துக்கிறேனே, நான் வேணும்னா அகல்கிட்ட பேசிக்கிறேன். எதுக்கு உனக்கு 2 நாள்? உன் பாய் ஃப்ரெண்டோட பிரேக்கப் பண்ணிக்கிட்டியா என்ன? என்ன உன்னை தேடிட்டு வந்தான், அவனை பார்த்தா உனக்கு அங்கிள் மாதிரி இருக்கிறான். போயும் போயும் அவனா உன் காதல? சும்மா சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு பாய் ஃப்ரெண்டே கிடையாது. நான் நல்ல பிள்ளையாக்கும். எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாம். அவரும் போயிட்டாரு. இந்த கடங்காரன் இப்படி பின்னாடியே அலையிறான். யார் அவன்? தாஸ் அங்கிளோட பையன் நொந்தகுமார். என்ன, கமிஷனர் தாஸ் பையன் நந்தகுமாரா? ஆமாம், அதே நொந்தகுமார் தான். அவன் எதுக்கு உன்னை தேடுறான்? என்ன கல்யாணம் பண்ணிக்க? எதை நியாயமா பார்த்தா நான் உனக்கு அங்கிள் இல்லடி, அவன் தான் உனக்கு அங்கிள். அவ்வளவு வயசு அவனுக்கு. அதை கேட்டதுமே அதற்கும் அழுகை வந்தது அவளுக்கு. அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? தாஸ் அங்கிள் வீட்டில் வந்து அம்மா கிட்ட பேசிட்டாரு. அம்மாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. அப்பாவுக்கு இவனை பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா? ஐயையோ, தாஸ் கிட்ட இருந்து என் குடும்பத்தை பார்த்துக்க ஜெயின்னு இதைத்தான் இவங்க அப்பன் சாவும்போது சொன்னானா?
உனக்கு பிடிக்கலைனா சொல்ல வேண்டியதானே? ஆ சொல்லிட்டேன், ஆனா அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நான் வேற யாரையுமே கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொத்துக்காக எங்களை ஏமாத்திடுவாங்கன்னு அம்மாவை நம்ப வச்சுட்டாங்க. ஏன் அப்படி? அப்பா என் பேர்ல நிறைய சொத்துக்கள் வச்சிருக்காரு. ஓ, அதான் தாஸ் மகன் இவ பின்னாடி சுத்துறானா? ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவனுக்கு இந்த சின்ன பொண்ணு கேக்குது போல. சரி, அப்ப நீ என்ன பண்ற, உனக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிரு, ப்ராப்ளம் சால்வ்டு. ஆ நல்ல ஐடியா தான். அப்ப நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்போமா? என்னதே என்று புரியாமல் முழித்தவனிடம், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? அடுத்த நொடியே அவளை சப்பென்று அறைந்து விட்டான். என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிறியா? பிச்சிருவன் பாத்துக்க. அகல் ஃப்ரெண்டாச்சேன்னு தான் இவ்வளவு நேரமா உன் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு இப்படியா கேப்ப? அறிவில்ல? எனக்கு உன்னை தான் பிடிச்சிருக்கு. அன்னைக்கு பார்த்ததுலேருந்து உன் மேலதான் காதல் வந்துச்சு. அதுக்கு எதுக்கு அடிச்ச என்று கன்னத்தை பிடித்து கொண்டு சத்தமாகவே அழுதாள். அங்கிருந்தவர்கள் எல்லோருமே இவர்களை பார்க்க முகத்தை மூடிக்கொண்டு ஓவென்று அழுது கொண்டிருந்தாள். இதனடா புது பிரச்சனை என்று அவளருகில் போய் அமர்ந்தவன் அவளது முகத்தில் இருந்த கைகளை எடுத்து தன் கையோடு வைத்து சமாதானப்படுத்தினான். இங்க பாரு, இதெல்லாம் பெரிய விஷயம், இப்படி அழுதெல்லாம் தீக்க முடியாது சரியா? நான் யாருன்னே உனக்கு தெரியாது, என்னை பத்தி தெரியாது தானே? எப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம் பிடிச்சிருக்குன்னு சொல்ற, தப்பில்ல என்று ஒருவாறு பேசி அவளை சமாதானப்படுத்தினான். அழுகையை நிறுத்த முயற்சி செய்தான். இதற்கு மேல் இவளிடம் பேசினோம் என்றால் நம்மை பைத்தியக்காரனாக்கி ஆஸ்பத்திரியில் சேர்த்து விடுவாள் என்று தன் தலையை உலுக்கிக் கொண்டவன், சாப்பிட்டியா? ஊசியெல்லாம் போட்டிருக்கல, ஏதாவது சாப்பிட்றியா? ம் என்று அழுகை குறைந்து தலையாட்டினாள். சரி வா, ஆர்டர் பண்றேன், என்ன சாப்பிட்ற? ம் ஐஸ்கிரீம். அதை கேட்டு பல்லை கடித்தவனோ, சாப்பிட என்ன வேணும்னு கேட்டேன். அது தெரியாது, நீங்களே ஆர்டர் பண்ணுங்க. திவா, உனக்கு இது தேவையாடா? இடிச்சு போட்டுட்டு பேசாம போயிருந்திருக்கலாம் என்று பல்லை கடித்தவன் அங்கே மீல்ஸை ஆர்டர் பண்ணி அதை அவள் சாப்பிடும் லட்சணத்தை பார்த்துவிட்டு ஐஸ்கிரீமே வாங்கி கொடுத்து விட்டான். அவள் அதை மெது மெதுவாக சாப்பிட, ஐயோ நம்ம ஒன்றும் லவ்வர்ஸ் இல்லை, இப்படி மெதுவாக சாப்பிட்டுட்டு இருக்க உட்காந்து நேரம் போக்குற, புரியுதா? சீக்கிரமா சாப்பிடு, நான் போகணும். ம் என்று தலையாட்டினாலும் கூட அது என்னவோ லேட்டாகத்தான் சாப்பிட்டு முடித்தாள். திவா மனதிற்குள்ளாகவே, அது எப்படி லாயரு, உன்ன மாதிரியே உன் ஃப்ரெண்டும் லூசாவே இருக்குது, உங்களையெல்லாம் மியூசியத்தில் தான் கொண்டு போய் வைக்கணும் என்று கடுப்பில் பார்த்து கொண்டிருந்தான். அவளை அழைத்து கொண்டு நேராக வீட்டில் வந்து இறக்கிவிடவும் கேட்டாலே ஒரு கேள்வி. நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லல, நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்? என்னதே? அவளை முறைத்து பார்த்தவன், இங்க பாரு, உதவி செஞ்சேன் அவ்வளவுதான், இது மாதிரி லூசுத்தனமான கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அடி வெளுத்துருவேன் பாத்துக்க. நான் ரொம்ப கெட்டவன், என்னையெல்லாம் யாரும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஆ நான் பண்ணிக்கிறேன்.
அடிங்க, எனக்கும் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே இல்லை. நான் குரோனிக் பேச்சுலராகவே இருக்க விரும்புகிறேன். கண்டதையும் நினைக்காம உங்க அம்மா கிட்ட எல்லாம் பேசிரு, என்ன ஆள விட்டுரு என்று அங்கிருந்து பறந்து வந்து விட்டான். இந்த 3 மாதத்தில் கனிகா எத்தனையோ முறை அவனை பார்க்கவும் பேசவும் முயன்றாள். ஆனால் அவனோ அவளை தவிர்த்தே விட்டான். அது இன்னும் அவளது மனதில் பொறியாக விழுந்த காதல் இப்போது கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்து விட்டது. திவா தன் நிலைப்பாட்டில் உறுதியாகவே இருக்கிறான். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா. விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.